வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan. So முதல்ல பார்த்தீங்கன்னா வண்டியோட உங்களுக்கு என்ஜின் காமிச்சிடுறேன். ஏன்னா என்ஜின் பார்த்தீங்கன்னா 100% இருக்கும். ப்ரோ வாங்க முதல்ல என்ஜினை காட்டுங்க. என்ஜின் தான் மெயின் இந்த வண்டியில். வண்டியோட என்ஜின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% இருக்கும். ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு நான் கேஜ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதில் பாருங்கள், ஆயில் எஜெக்ஷன் ஏதாவது பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த பேட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95% இருக்கும். ஸோ ப்ரோ அந்த கேஜ் ஓப்பன் பண்ணுங்க ப்ரோ. ஸோ இதான் உங்களுக்கு அந்த கேஜ். இதில் ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஆயில் எஜெக்ட் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலே ஒரு நல்ல என்ஜின், புகை வரக்கூடாது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயில் பார்த்தீங்கன்னா அதில் எஜெக்ட் ஆகவே இல்லை. நான் விரல் வச்சு அடைச்சி காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஆயில் உங்களுக்கு எஜெக்ட் ஆகவே இல்லை. அதே மாதிரி உள்ள ஸ்மோக் எதுவுமே வரலங்க. ஒரு 100% என்ஜின் சூப்பராக இருக்கும். நான் பின்னாடியே உங்களுக்கு காட்டுறேன், ஏதாவது ஸ்மோக் வருதான்னு காட்டுறேன் பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஜீரோ ஸ்மோக்கு. ஒரு 100% என்ஜின் இருக்கும். ஸோ தரமான வண்டிங்க இது. ஸோ இப்போ நீங்கள் என்ஜின் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 100% இருக்குது. ஸ்மோக் கிடையாது, ஆயில் எஜெக்ஷன் கிடையாது, வண்டியில் என்ஜின் நாய்ஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்த்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் பெரிய ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ இந்த அளவு மைலேஜ் பார்த்தீங்கன்னா வேறு எந்த வண்டியுமே கிடைக்காது. ஸோ swift டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜ், 5 பேர் போகிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு பைக்குக்கு என்ன செலவு வைக்குமோ அந்த செலவு தாங்க வைக்கும். ஸோ சில்வர் கலர் நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு வைக்கலாம். ஏன்னா சில்வர் கலர் பொறுத்த வரைக்கும் பயங்கர ரீசேல் உள்ள வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி swift டுங்க, ZDI உங்களுக்கு டாப் அண்ட் மாடலுங்க. எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. A to Z எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். உங்களுக்கு புஷ் பட்டன் ஸ்டார்ட் இருக்குது, ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock, seat cover, ABS brake, inbuilt set. சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏர் பேக் வந்துடும். ஸோ வண்டியில் உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. ஒரு தரமான வண்டி. இந்த ஆப்ஷன் பொருளில் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 25 கிலோமீட்டர் மைலேஜும் கொடுக்கும். ஸோ மெயின் ஹைலைட் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் மைலேஜ் தான், வேறு எந்த வண்டியும் கிடைக்காது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் திருப்பத்தூரில் தான் இருக்குது. திருப்பத்தூரில் உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் டு dharmapuri மெயின் ரோட்டில் அந்த ரயில்வே பாலம் ஏறி இறங்கினோடனே அண்ணா நகர் ஸ்டாப்பிங்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இந்த வண்டிக்கு முன்பணமாக நீங்கள் ஒரு 1 லட்சம் கட்டினா போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்க. கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்காங்க. ஒரு தரமான வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்த்தாக இருக்கும். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறாங்க. எப்பா ஒரு காலத்தில் இந்த வண்டி என்ன சேலு, எங்கிட்டு திரும்பினாலும் ரோடு ஃபுல்லாக இந்த வண்டி தான் இருக்கும். swift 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 அந்த அளவு சேலான வண்டிங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு தரமான வண்டி. அது மாருதியோட ஃபேமஸ் டிடிஎஸ் என்ஜினோட வந்துடும். So exterior சில்வர் கலருங்க, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாது. ஸோ அதே மாதிரி டயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்எஃப்ல பிராண்ட் நியூ புதுசுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எப்படி பார்த்தாலும் ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ எக்ஸ்டீரியர் தரமாக இருக்குது. அப்படியே இன்டீரியர் உள்ளே பார்த்தலாம் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சீட் கவர் பாருங்கள், சூப்பரான சீட் கவருங்க. என்ன சீட் கவருமே தெரிலங்க, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு தரமான சீட் கவர். எனக்கு சீட் கவர் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ப்ரோ ஸ்டார்ட் பண்ணி பவர் விண்டோ ஆன் பண்ணுங்க. உங்களுக்கு பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ என்னமா இருக்குங்க, வேற லெவல் சீட் கவர். இந்த மாதிரி ஒரு சீட் கவர் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஸோ கால் வச்சிங்கன்னா அப்படியே புசுக்கு புசுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி இப்போ ஆன் பண்ண சொல்கிறேன் ப்ரோ, ஏசி ஆன் பண்ணுங்கள், பவர் விண்டோ ஆன் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பவர் விண்டோ ஒர்க்கிங். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசியும் உங்களுக்கு பக்கா ஒர்க்கிங்கு, இன்பில்ட் செட்டு, ஏபிஎஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ சூப்பரான வண்டிங்க. இதான் வண்டியோட கீ. ஸ்டைலாக இருக்குது பாருங்களேன், என்ன மாதிரி ஒரு வண்டி பாருங்கள். ஸோ அப்படியே பின்னாடி பார்க்கலாம். ஸோ பேக் டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூ புதுசு தான். ஸோ இங்கேயுமே பாருங்கள், இந்த சீட் கவர் எனக்கு சூப்பராக இருக்குது. இதை பார்த்தா கோயம்புத்தூர் கோயா சீட்டு மாதிரியே இருக்குது. சீட் கவரே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 40,000 பக்கமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடியுமே நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஒரு தரமான இன்டீரியர். ஸோ சில்வர் கலர் என்னமா இருக்குது பாருங்கள் வண்டி. பின்னாடி உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். மாருதி சுசுக்கி swift TN 19, TN 19 எந்த ஒரு வண்டின்னு எனக்கு தெரில, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேஸ் பாருங்கள், பூட் ஸ்பேஸ் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. ஒரு காலத்தில் இந்த வண்டியை எங்கே பார்த்தாலும் ஓடுங்க ரோட்டில். 10 கார் போச்சுன்னா அதில் ஒரு 4 கார் இந்த வண்டி போகும். அந்தளவுக்கு சேலான வண்டி. ஏன்னா நடுத்தர மக்களுக்கு அவ்வளோ சூப்பராக பிடிக்கும், செலவே வைக்காதுங்க, மைலேஜ் வேறு லெவலில் கொடுக்கும். அதே மாதிரி வண்டியோட டிசைனும் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2015 ஒரே ஓனர், டீசல் வண்டி. இது வரைக்கும் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ எல்லாமே இருக்குங்க. ஸோ 4 பவர் விண்டோ வந்துடும். ஏற்கனவே சொன்ன மாதிரி புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் செட்டு வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஏசி ஈசி எல்லாமே இருக்குது. ஒரு தரமான வண்டி. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள், கடைசியில் ரேட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். ஒர்த்து ஒர்த்து ஒர்த்துங்க. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்த்து. நல்ல வண்டிங்க. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,99,000 சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் ஒரு 5 பேர் சேர்ந்து பஸ்ஸில் போகிற காஸ்ட்டை விட இந்த காரில் போனீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக வரும். இந்த வண்டிக்கு ஒரு 1 லட்சம் முன்பணம் கட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒர்த்து ஒர்த்து ஒர்த்து. இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஒர்த்து.